இங்கே சிலரோட வாழ்க்கை வந்து மோட்டிவேஷனாக இருந்தாலும் பலருடைய வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாதாங்க ஆகுது. ஏன்னு நினைக்கிறீங்களா? உங்களாலையும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களாலையும் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஒரு குட்டி கதை சொல்கிறேன். அந்த கதை எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவன் நல்லவன் தாங்க. அவனை பார்த்தா எல்லாரும் பயப்படுவாங்க. ஏன்னா அவன் உடம்பு அந்த மாதிரி. யாரும் அதிகமாக வேலை கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா உடம்பு நல்லா கட்டு சட்டாக இருந்துட்டான். அவங்க அம்மா அப்பா ரொம்ப செல்லமாக வளர்த்துட்டாங்க. இப்போ ஒரு பிரச்சனையால், குடும்ப கஷ்டத்தினால வேலைக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. ஒரு தீராத கஷ்டம் எப்படியாவது தீர்க்கணும்னு கடை கடையாக ஏறுறான். எந்த கடையிலையும் வேலை கிடைக்கல. ஒரு கோபத்தில் ஒரு கடையில் திருடிட்டான். திருடிட்டு ஓடி போனவன் சுவர் ஏறி குதிக்கையில், தெரியாத ஊர், அப்படி ஏறி குதிக்கையில் முட்டியில் அடிபட்டு ரத்தமாக ஊற்றுது. அங்கே கூட இருக்கிற நிறைய பேர் இவன் யார், இவன் கையில் என்ன இருக்குன்னு பார்க்குறாங்க. அவன் கையில் திருட்டு நகை இருக்குது. அவன் திருட்டு நகையை வச்சதுனால தான் ஓடி வந்து ஏறி இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் யூகிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் அவன் திருடன்னு நினச்சி எல்லாரும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி அடித்து போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்டாங்க. ஆறு மாதம் கழித்து வெளியில் வரான். அவங்க அம்மா அப்பா இரண்டு பேருமே இறந்துட்டாங்க. இப்போ அவனுக்குன்னு யாரும் இல்லை. அவங்க அம்மா அப்பா இருந்த வீடு மட்டும்தான். அந்த வீட்லேயே அவனுக்கு இருக்கிறதுக்கு மனசு வரலை. சரின்னு அந்த வீட்டை விற்றுட்டான். அந்த விற்ற காசை எடுத்துட்டு எங்கேயாவது போகணும்னு நினச்சி தாங்க வந்தான். எதிர்த்தாப்புல ஒரு கார் வந்துச்சு. அந்த காரு கூட வர்றது தெரியாமல் அவன் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளையும் அவங்க அம்மா அப்பா எவ்வளோ செல்லமாக வளர்த்தாங்கங்கிறதையும் யோசிச்சுக்கிட்டே போகிறான். கார் இடிக்க வந்துருச்சு. டக்குன்னு காரை பிரேக் போட்டு, டே யாரை பார்த்துட்டா வர, வீட்டில் சொல்லிட்டு வந்தியா அப்படின்னு டிரைவர் திட்டுறாரு. அதுக்கு கூட பதில் சொல்லாமல் அவன் பாட்டுக்க கீழே குனிஞ்சிட்டு போகிறான். பின்னாடி இருந்த ஓனரு, இந்த பையன் ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு அந்த டிரைவர்கிட்ட கேட்குறாங்க. தெரியல சாமி அப்படின்னு சொல்கிறான். சரின்னு அந்த ஓனர் நிப்பாட்டு கொஞ்ச நேரம் காரன்னு அந்த பையனை கூப்பிட்றாங்க. என்னப்பா உனக்கு பிரச்சனை, இப்படி நேராக வர கார் கூட உனக்கு தெரியாமல் போறியே அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு ஒரு வீடு வேணும், நான் வாழணும்னு ஆசைப்பட்றேன், நல்லா வாழணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்கிறான். சரி, எனக்குன்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே நிறைய பேர் வாடகைக்கு கொடுத்துருக்கேன், நீயும் அந்த வீட்டுக்கு வான்னு சொல்லி அழைச்சிட்டு போகிறாரு. அந்த வீட்டுக்கு போகும்போது ஓனரு இறக்கி விட்டுட்டு போயிட்டாரு. அந்த வீடு தான், அந்த வீட்டு நம்பர் சாவி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குன்னு சொன்னதுனால இந்த பையனும் அந்த கேட்டை நோக்கி போகிறான். அவன் வாரதை பார்த்த நிறைய பேர் பயப்படுறாங்க. இவனை தானே நம்ம அடித்து விரட்டணும், அடித்து போலீஸில் கொடுத்தோம், இப்போ இவன் இங்கே வாரான், கண்டிப்பாக நம்மளை பழி வாங்க தான் வருவான் அப்படின்னு எல்லாரும் ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லிக்கிட்டாங்க. ஆனால் ஒரு குட்டி குழந்தை மட்டும், இந்த மாமா அன்னைக்கு பாவம், எங்கள் வீட்டில் ரொம்ப கஷ்டம்னு சொல்லி அழுதுச்சு. ஆனால் எல்லாரும் அடித்தாங்க, இப்போ எதுக்கு இந்த மாமா இங்கே வந்திருப்பாங்க அப்படின்னு அந்த குழந்தை நினைக்கிது.
எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இனிமேல் நம்ம யாரும் வீட்டை விட்டு வெளில வரக்கூடாது. இவன் தைரியமாக வெளியில் வாரான்னா கண்டிப்பாக எல்லாரையும் பழி வாங்க தான் வரான். வீட்டுக்குள்ளேயே இருக்கணும், வெளியில் அனாவசியமாக வரக்கூடாது. அவங்கவுங்க குழந்தைங்கள ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. அவன் என்ன வேணால் செய்யலாம், ஏன்னா அவன் இடுப்பில் பாருங்கள் பெரிய கத்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்கிறாரு. சரி சரி, இனிமேல் நான் வீட்டில் இருந்தால் நீ உன் குழந்தைய கொண்டு வந்து விட்டுரு வெளில போகும்போது, அதேமாரி நான் வெளில போகும்போது குழந்தைய கொண்டு வந்து உன் வீட்டில் விட்டுறேன் அப்படின்னு எல்லாரும் அவங்கவுங்களே ஒவ்வொரு ரகசியத்தையும் சொல்லிக்கிட்டாங்க. இதெல்லாம் கேட்டும் கேட்காதமா அவன் பாட்டுக்கு அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டான். போய் கதவை சாத்திட்டு இது வரைக்கும் கம்பீரமாக நடந்து வந்தவன் இப்போ குழந்த மாதிரி அழுக ஆரம்பிச்சிட்டான். நமக்கு கடவுள் ஏன் தான் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறாரு? உதவி செய்யணும்னு நினச்சோரு அதே இடத்துலையா கொண்டு வந்து நம்ம விடணும். இந்த இடத்துல தானே, இந்த இடத்துல அது நடக்காமல் இருந்தால் நம்ம வாழ்க்கையில் எதுவுமே நடக்காமல் இருந்திருக்குமே, நம்ம அம்மா அப்பா நல்லா இருந்திருப்பாங்களே, கடனை அடைச்சிருந்தா அவங்க அவமானத்தில் இறந்துருக்க மாட்டாங்களே நினச்சி அழுகுறான். அப்படி அழுதுகிட்டு இருந்தவன் கொஞ்ச நேரத்திலேயே பரவாயில்ல, நம்ம நல்லா வாழணும், நமக்கு கடவுள் ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காரு அப்படின்னு கண்ணை திறந்து தொடச்சிட்டு வெளில போகிறான். வெளில பார்த்தா வெறிச்சோடி கிடக்கு. அந்த தெருவே ஜெகஜோதியாக இருக்கும். ஆனால் இப்போ அனாமத்தாக கிடக்கு. அவங்கவுங்க வீட்டுக்குள்ளே இருந்துட்டு பார்க்குறாங்க. இவன் நேராக போகிறான். குழாயடியில் தண்ணி க வருது. எப்போவுமே குழாயடியில் நீயா நானான்னு போட்டி போட்டுக்கிட்டு இருக்க பொம்பளைங்க கூட தண்ணி வரும்போது தண்ணியை பிடிக்காம தான் உயிரை பெருசாக நினச்சி வீட்டுக்குள்ளே இருக்காங்க. போய் ட்ரெஸ்ஸை துவைக்கிறான், குளிக்கிறான். குளிச்சுட்டு வெளில வரான். அந்த குழந்தை மட்டும் வந்துருச்சு. இதை யாரும் கவனிக்கலை. அந்த குழந்தைகிட்ட, ஏம்மா என்னை பார்த்தா உனக்கு பயமா இல்லையான்னு கேட்குறாங்க. இல்லை பயமா இல்லை, அன்னைக்கு நீங்கள் அழுதீங்க தானே, ஏம்மா அப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்குறான். தனக்கு ஒரு ஆறுதலாக ஒரு உறவு கிடைச்சிருக்குன்னு நினச்சி சந்தோஷப்படுறான். தன் வாழ்க்கையில் நடந்த எல்லா கஷ்டத்தையும் அந்த குழந்தைகிட்ட சொல்கிறான். குழந்தை சொல்லுது, அழாதீங்க மாமா, நான் இருக்கேன், ஆனால் எனக்கு நீங்கள் ஒன்று வாங்கி தரணுமே அப்படிங்கிறான். உனக்குன்னு நீ என்ன வேணால் கேளு, நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அந்த குழந்தை சொல்லுது, எனக்கு அந்த முக்கத்து கடையில் இருக்கிற சமோசா தான் வேணும், அது டேஸ்ட்டாக இருக்கும். நான் அம்மா கிட்டே கேட்பேன், வாரத்துக்கு ஒன்று தான் வாங்கி தருவாங்க, நீங்கள் எனக்கு டெய்லி வாங்கி தருவீங்களான்னு கேட்குது. கண்டிப்பாக டெய்லி வாங்கி தருவேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். சரி நான் வீட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிறேன், நீங்கள் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் போய் ஒளிஞ்சுக்கிறான். அந்த குழந்தைக்காக அவன் வேக வேகமாக ஓடி போய் அந்த கடையிலேருந்து சமோசா வாங்குறான். சமோசா கடைக்காரன் எதையும் நினைக்கல, திருடனாக இருந்தா என்ன எவனாக இருந்தா என்ன, காசு கொடுத்தா பலகாரம் கொடுக்க போகிறான். காசு வாங்கிட்டு பலகாரம் கொடுத்துட்டான். அதை வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே போகிறான். குழந்தை காணா போயிடுச்சோ, வீட்டுக்கு வந்து அடிச்சு இழுத்துட்டு போயிட்டாங்களோங்கிற பயத்தில் தே தேடுறான். கதவு பின்னிலேருந்து பேன்னு சத்தம் போடுது அந்த குழந்தை. தன்னை அறியாமல் அவன் சிரிக்கிறான், நமக்குன்னு ஒரு உறவு கிடச்சிருக்குன்னு. அந்த குழந்தை அதை சாப்பிடுது. அவன் சொல்கிறான், இந்த திருட்டு மாமா இங்கே இருந்தாலும் இல்லாட்டினாலும் உனக்குன்னு நான் ஒரு சமோசா வாங்கியிருப்பேன், இதை அந்த அலமாரியில் வைப்பேன், பாக்ஸ்குள்ளே வைப்பேன், நீ வந்து சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்கிறான். சரின்னு சொல்கிறாங்க.
அந்த குழந்தை சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுச்சு. மறுநாள் காலைல நல்லா தூங்கிட்டு இருக்கான். வேகமாக ஒரு போலீஸ் உள்ளே வந்து எட்டி உதைக்கிறாரு. திருட்டு பயலே, எதுக்குடா இங்கே வந்திருக்க? எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் தாண்டா அந்த இடத்துல வாடகைக்கு தங்கியிருக்காங்க. நீ வந்து அவங்க சந்தோஷத்தை பாதிக்கிறியா? தண்ணி கூட பிடிக்கிறதுக்கு பொம்பளைங்க பயப்படுறாங்களாம், வேலைக்கு போக பயப்படுறாங்களாம், எல்லாரும் மனு கொடுத்துருக்காங்க, கிளம்பி ஒழுங்காக ஓடுறேன், எங்கே வந்தே அங்கே ஓடுறா அப்படின்னு அடிக்கிறாங்க. அப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கையில் சுற்றி இருக்கிறவங்களுக்கெல்லாம் சந்தோஷமாக இருக்குது, எப்படியாவது அவன் போயிடுவான் அப்படின்னு. அப்போது அந்த ஓனர் வராரு. எஸ்கியூஸ் மீ, நீங்கள் ஏன் இங்கே வந்தீங்க? யாரை கேட்டு என் காலனிக்குள்ளே வந்தீங்க? இது என் இடம், என் வீடு, நான் வாடகைக்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் யார் இங்கே விருப் அவன் இருக்கிறத பிடிக்கலையோ அவங்க அந்த வீட்டை விட்டு போகலாம். நான் நீங்களாம் பாவம் தான் கம்மியான வாடகைக்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் வெளியில் போய் அதிகமாக வாடகை கொடுத்துட்டு இருந்துக்கலாம், எனக்கு அது தேவையில்ல. ஆனால் அவனுக்கு இந்த வீடு தான் தேவை, போகிறவங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரர் ஒரு முறை தான் முறைச்சார். சாரி சார், எல்லாரும் பெட்டிஷன் போட்டிருந்தாங்க, அதான் வந்தேன், இனிமேல் நான் இனிமேல் இங்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். மறுநாள் அவனுக்கு மனசு உறுத்த ஆரம்பிச்சிருச்சு. நம்ம யாரையும் இங்கே வந்து பழி வாங்க நினைக்கல, நம்மளை அன்னைக்கு எல்லாரும் அடித்தாங்க, இவங்களால தான் நம்ம அம்மா அப்பா இறந்தாங்க. இருந்தாலும் நம்ம இவங்க யாருக்கிட்டையுமே எதுவும் பேசலை, அவங்களோ நம்மக்கிட்ட என்ன நடந்துச்சுன்னு கேட்கல. ஆனால் ஏன் நம்ம லைஃப் இப்படி போணுச்சுன்னு நினச்சிட்டு அழுகுறான். அப்போ அந்த குழந்த அவங்க அம்மா கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லுது. அவங்க அம்மா சொல்கிறாங்க, நானும் அன்னைக்கு இருந்தேன், உங்கள் அப்பா தான் ஃபஸ்ட்டு பிடிச்சாரு, அதனால தான் அவனுக்கு இதுமாரி நடந்துச்சு. கண்டிப்பாக இனிமேல் அவன் நல்லவனாக வாழ்வான். ஏன்னா உன்னைய அடிக்கலை, உன்னை திட்டலை, உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லியிருக்கானா கண்டிப்பாக அவன் நல்லவனாக தான் இருப்பான் அப்படின்னு அந்த பொண்ணோட அம்மா புரிஞ்சுக்கிட்டாங்க. மறுநாள் அவன் வீட்டை கதவை திறக்கிறான். சாப்பாடும் தண்ணி எல்லாத்தையும் அந்த அம்மா கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இதை பார்த்து அவன் சந்தோஷப்படுறான். இந்த கதை எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி தாங்க ஒருத்தவங்க கஷ்டத்தில் இருக்கும்போது அவங்க ஏதோ ஒரு தவறு பண்ணியிருக்கலாம், இல்லை நம்மளை கோவத்தில் கூட கொட்டியிருக்கலாம், வார்த்தையால் திட்டியிருக்கலாம், அடிச்சிருக்கலாம். ஆனால் அடுத்த செகண்டே ஏன் இப்படி ஆணுச்சு, உனக்குன்னு நான் இருக்கேன், கவலைப்படாத, நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் உனக்கு பெஸ்ட்டாக நான் இருக்கும்போது நீ ஏன் கண்டதையும் நினச்சி கவலைப்படுற அப்படின்னு சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட பெஸ்ட்டு அவங்க லைஃப்பில் யாரும் இல்லைன்னு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஏன் நீங்கள் கூட தான். என்னோடய கேரக்டரும் அப்படி தாங்க. என் ஃப்ரெண்டு கௌசல்யா, என் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு கௌசல்யா, ஒரு சின்ன விஷயத்தினால நாங்கள் பேசாமல் இருந்தோம். அப்போ வந்து எனக்கு மனசு உறுத்த ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா எல்லார் கூடயும் ஜாலியாக இருப்போம். அப்படி இருந்துட்டு திடீர்னு சோகமாக இருக்கும்போது எனக்கு நைட்டு கோவம், நாளைக்கு காலைல எழுந்திரிச்சு அவள்கிட்ட என்னன்னு கேட்டுறணும் அப்படின்ட்டு மறுநாள் வேக வேகமாக ஹாஸ்பிட்டல் போனேன். அவள் டியூட்டி ஹேண்ட் ஓவர் கொடுத்துட்டு இருந்தா. கௌசின்னு கூப்பிட்டேன். என்னடி அப்படின்னு தான் சொன்னான். ஓங்கி ஒரு அறை, இந்த ஒரு வாரமாக நீ ஏன் என்கிட்ட பேசலை அப்படின்னு தான் கேட்டேன். அவ்வளோதான், எங்கள் சண்டை முடிஞ்சிருச்சு.
ஏன் காரணம் எது அது எதுவுமே பேசிக்கலங்க. நீ என் ஃப்ரெண்டு, சண்டை வரும் தான், பேசாமல் இருக்கக்கூடாதுல்ல, ஏன்னா இந்த லைஃப் போனால் வராது அப்படின்னு நான் அவன்கிட்ட சொன்னேன். இதுதான் உங்ககிட்டயும் சொல்கிறேன். தயவு செஞ்சு யாரையும் பகைச்சிக்காதீங்க, யாரையும் உங்கள் வாழ்க்கையை விட்டு ஒதுக்கி வைக்காதீங்க. இந்த கதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். பாய்.